ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி ஒரு Ai நெட்வொர்க் வந்து ட்ரெயின் பண்ணலாம், அதை யூஸ் பண்ணி எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பார்ப்போம். இது ஒரு simple A I network supervised learning மூலிமா பண்ண போகிறோம். நம்ம நம்ம வந்து இப்போ வந்து இந்த mnist டிஜிட்ஸ் டேட்டா செட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த டேட்டா செட்டை வந்து Ai எப்படி கற்றுக்கலாம், அதுக்கு எப்படி கோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் நெட்வொர்க் வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறேன். mnist டேட்டா பேஸ்னால் இந்த மாதிரி சிம்பிள் ஹேண்ட் ரிட்டன் டிஜிட்ஸ். இந்த டிஜிட்ஸ் ஒன் டு நைன் வரைக்கும் என்ன டிஜிட்ஸ் கண்டுபிடிக்கிறோம். இந்த டேட்டா பேஸில் வந்து close to six hundred training images இருக்குது, டென் தௌசண்ட் டெஸ்டிங் இமேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு இமேஜும் வந்து twenty eight by twenty eight pixels. இது ரொம்ப ரொம்ப சின்ன இமேஜ் தான். இந்த இமேஜஸ் வந்து எப்படி வந்து நம்ம ஒரு நெட்வொர்க் ட்ரெயின் பண்ணி ஒன் டூ த்ரீ தான் கற்றுக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த mnist வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது புரிஞ்சதுக்காக இந்த ஒரு சிம்பிள் ஸ்டான்ஃபோர்ட் வெப்சைட்டை யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம இந்த நெட்ஒர்க்கை சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படின்னா, இப்போ இந்த நெட்ஒர்க் ஒன்று வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எப்படி க கற்றுக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸ் பழைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். எப்படி learning ரேட்டை மாற்றலாம், மொமெண்டம் மாற்றலாம், பேட்ச் சைஸ் மாற்றலாம், எப்படி வெயிட் டிகே மாற்றலாம்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸை சேஞ்ச் பண்ணி நீங்கள் இதை ட்ரெயின் பண்ணி ப்ளே ப்ளே அரௌண்ட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் நெட்ஒர்க்கையும் மாற்றலாம். இங்கே வந்து சிம்பிளாக வந்து ஒரு இன்புட்டை ஸ்பெசிஃபை பண்ணி three levels of convolution networks use பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் எயிட் ஃபில்டர்ஸ், ரெண்டாவது டைம் சிக்ஸ்டீன் ஃபில்டர்ஸ், அடுத்த டைம் வந்து தேர்ட்டி டூ ஃபில்டர்ஸ். ஒவ்வொரு தடவையும் ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன் ரெலூ யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க்கை வந்து ட்ரெயின் பண்ணும்போது ஒவ்வொரு நெட்ஒர்க் லேயர்லையும் எப்படி எப்படி வந்து இது ப்ராசஸ் ஆகுன்றது வந்து விஷுவலைஸ் பண்ணியும் காட்டியிருக்காங்க. இன்புட் இமேஜ் வந்து இப்படி இருக்குது, இது ஒன்றை தான் குறிக்குதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கான கிரேடியன்ஸ்லாம் எப்படி இருக்குது, அது கன்வல்யூஷன் லேயரில் போகும்போது அது எப்படி பார்க்குது, அப்புறமேட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெலூ லேயர், இது வந்து ஒரு ஆக்டிவேஷன் லேயர் போகும்போது அது வந்து எப்படி பார்க்குது, how it looks like visualise பண்ணி பார்க்குறாங்க. பூலிங் லேயர், அடுத்து அதே மாதிரி ஃபர்தர் கன்வல்யூஷன் லேயர். அந்த கன்வல்யூஷன் ரெலூ பூலின்றது ஒரு ஒரு டே ஒரு லேயர்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு லேயர்லேயும் பார்த்தீங்கன்னா இமேஜஸ் இன்னும் ஸ்மால் ஆகிட்டே போகுது. It tries to புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆக்சுவலாக கடைசியில் சின்ன ஆனதுக்கப்புறமேட்டு ஒரு ஃபுல்லி கனெக்டட் லேயர் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் சாஃப்ட் மேக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சாஃப்ட் மேக்ஸ் எதுக்குன்னா எதோட எந்த டிஜிட்டுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சாஃப்ட் மேக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ இந்த ஃபைவ் இமேஜ் இருக்குன்னா அந்த இமேஜுக்கு வந்து பல டிஜிட்ஸ்க்கான ப்ராபபிலிட்டி கண்டுபிடிக்கும். But the probability that the digit இது வந்து ஃபைவ் தான் குறிக்குது அப்படின்றது வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. அதுதான் அந்த சாஃப்ட் மேக்ஸ் குறிக்குது. ஆக்சுவலாக எது ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கோ அதை எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையும் ஜீரோ பண்ணிடுவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு இதுக்கும் இந்த இமேஜஸ்க்கும் வந்து ஓரளவுக்கு பண்ணியிருக்கு. இந்த டிஜிட் என்னென்னா த்ரீன்னு காட்டுது. இதுக்கு வந்து ஒரு என்ன டிஜிட் சிக்ஸ் வந்து இன்வெர்ட் ஆகிருக்கு, இது தப்பாக காட்டியிருக்கு. வேறஸ் அதர் டிஜிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக காட்டியிருக்கு. ஆக்சுவலாக இது எயிட்டா செவனா அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் தெரியல, கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் ப்ராபபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது டூவா த்ரீயா, டூ மேலேயே இன்னொரு டூ எழுதியிருக்காங்க. இது நெட்ஒர்க்குக்கு டூவா த்ரீயான்னு தெரியல. ஸோ இந்த mnist பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஹேண்ட் ரிட்டன் டிஜிட்ஸை வந்து ஒரு கம்ப்யூட்டர் வந்து ரெகனைஸ் பண்ணுறதுக்காக பண்ணது தான். இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக ஒரு கோடாக அடித்து பார்ப்போம். ஆக்சுவலாக mnist நீங்கள் வந்து கோடு பண்ணி நீங்களே வந்து ட்ரெயின் பண்ணலாம். ஆக்சுவலாக அது எப்படி ட்ரெயின் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இது ட்ரெயின் பண்ணுறதுக்கு மெயினாக உங்களுக்கு ஒரு பைத்தான் என்விரான்மெண்ட் வேணும். கேரஸ் ஒரு பைடார்ச் ஏதோ ஒரு Ai ஃப்ரேம்வொர்க் யூஸ் பண்ணி நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம் ஆக்சுவலாக. ஸோ இது ட்ரெயின் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு லேப்டாப்பில் பைத்தான் இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு மேலே வந்து கீரஸ் ஃப்ரேம்ஒர்க்லாம் பைடார்ச் இன்ஸ்டால் பண்ணிலாம் ரொம்ப டைம் ஆகும். இன்ஸ்டால் நம்ம வந்து we can use a utility called Colab கூகுள்னு சொல்லிட்டு இந்த கொலாபரேட்டிவ் கூகுள் என்விரான்மெண்ட்டில் போய் லாகின் பண்ணிட்டு நியூ நோட் புக் அப்படின்னா நியூ நோட் புக் வந்துடும். இந்த நியூ நோட் புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைத்தான் கோட் அடித்து ரன் பண்ணிங்கன்னா ரன் பண்ணலாம். இந்த கோர்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு இதெல்லாம் தெரியும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நான் இன்னும் ரொம்ப விளக்க போகிறதில்ல ஆக்சுவலாக. ஸோ நம்ம வந்து டேரெக்டாக வந்து எப்படி வந்து இந்த mnist டேட்டா செட்டை லோட் பண்ணி எப்படி ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் நெட்ஒர்க் மூலியமாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டேட்டா செட்டுக்கு வந்து TensorFlow TensorFlow dot Keras dot import mnist அப்படின்னு போட்டிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு mnist டேட்டா கிடச்சிடும். ஆக்சுவலாக இந்த mnist டேட்டாவை நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக லோட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் இந்த mnist டேட்டா பேஸ் சொன்ன மாதிரி it has sixty thousand train images and ten thousand is. அதை வந்து லேபிள்ஸையும் இமேஜஸையும் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து லோட் பண்ணிக்கலாம். mnist டாட் லோட் டவுன்லோட் பண்ணுது, டவுன்லோட் பண்ணி லோட் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் நம்ம வந்து இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ட்ரெயின் இமேஜஸ் டாட் ஷேப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் இமேஜஸ் இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் இமேஜஸ் பண்ணிங்கன்னா அதே மாதிரி டென் தௌசண்ட் இமேஜஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம லேபிள்ஸ்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ட்ரெயின் லேபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜீரோ டிஃப்ரெண்ட் நம்பர்ஸை குறிக்குது. This is of type integer. ஆக்சுவலாக அந்த இமேஜஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு சிம்பிள் கோட் இருக்குது. இப்போ இந்த மேட் பிளாட்டில் இப்போ வந்து நான் லோட் பண்ணி அந்த டிஜிட்டை லோட் பண்ணி நான் வந்து ஷோ பண்ணுறேன். இந்த கோடை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். கோடை பண்ணி பார்த்தீங்கன்னா it's shows zero. இது வந்து ஜீரோ, ட்ரெயின் லேபிள் ஜீரோன்னு தான் காட்டுது. இதே மாதிரி ஃபஸ்ட் இமேஜ் ஜீரோ பார்க்கலாம், அது ஃபைவ் மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த இமேஜ் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், இந்த லேபிள்ஸும் எதுவும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆப்வியஸாக இது ஒரு ஸ்டாண்டர்ட் டேட்டா செட், ஸோ இதில் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இப்போ டேட்டாவை லோட் பண்ணியாச்சு, இன்புட்டும் இருக்குது, அவுட்புட்டும் இருக்குது. நம்மளுக்கு இப்போ தேவை ஒரு நெட்ஒர்க் தான். ஃபஸ்ட் நெட்ஒர்க் வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணலாம், அது வந்து டென்சர் ஃப்ளோவில் ஃபஸ்ட் கேரஸ் இன்ஸ்டால் பண்ணலாம். கேரஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த நெட்ஒர்க்கை பில்ட் பண்ண போகிறோம். இந்த டிஃப்ரெண்ட் லேயர்ஸை பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம நெக்ஸ்ட் வந்து TensorFlow dot Keras import layers, different லேயர்ஸ்லாம் import பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த கீரஸில் வந்து ஆல்ரெடி இந்த லேயர்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் அதை அவங்களாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. கன்வல்யூஷன் லேயர் வேணாம், டென்ஸ் லேயர் வேணாம், ஃபுல்லி கனெக்டட் லேயர் வேணுமா, இல்லை ரெலு ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன் வேணுமா, பூலிங் வேணுமா, உங்களுக்கு என்ன லேயர் வந்தாலும் உங்கள் லிட்ரேச்சரில் ஆல்மோஸ்ட் இருக்கிற எல்லா லேயர்ஸையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு மாடல் க்ரியேட் பண்ணோம். மாடல் இதில் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பாஸை மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணால் போதும். ஃபார்வர்ட் பாஸில் வந்து ஃபீட் ஃபார்வர்ட் நெட்ஒர்க் தான் ஒரு சீக்வன்ஷியலாக போக போகிறோம். ஆக்சுவலாக அதில் இருக்க டிஃப்ரெண்ட் லேயர்ஸை நம்ம ஸ்பெசிஃபை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் லேயர் வந்து ஒரு டென்ஸ் லேயர் யூஸ் பண்ணிக்கலாம். டென்ஸ் லேயரோட சைஸ் ஃபைவ் டுவெல்னு வச்சுக்கலாம். ஆக்டிவேஷன் என்னன்னு சொல்லிடலாம். ஆக்டிவேஷன் ஈக்குவல் டு ரெலுன்றது ஒரு ஃபேமஸான ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன். இது ஒரு ஸ்டெப் சைஸ் மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து இன்னொரு டென்ஸ் லேயர் யூஸ் பண்ணிக்கலாம். டென் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டென் லேபிள்ஸ் இருக்குது. இது ஒரு ஆக்டிவேஷன் வந்து எப்பவுமே அது கடைசி லேயர்னால அந்த ஆக்டிவேஷன் வந்து சாஃப்ட் மேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அதோட ப்ராபபிலிட்டி என்னன்னு தெரிஞ்சு அந்த ப்ராபபிலிட்டி ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு மாடல் பில்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மாடல் நம்ம கம்பைல் பண்ணோம். கம்பைல் பண்ணும்போது என்ன ஆப்டிமைசர் யூஸ் பண்ணுறோம். ஆப்டிமைசர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுது ஆர்எம்எஸ் ப்ராப்பே யூஸ் பண்ணிக்கலாம். பை டிஃபால்ட் இது ஒரு நல்ல optimiser. Loss function loss function வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்கிற டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கிற நெட்ஒர்க்ஸ்க்கு வந்து one of the famous loss function is sparse categorical cross entropy. ஒரு நல்ல ஒரு லாஸ் ஃபங்க்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மெட்ரிக்ஸ், நம்ம எந்த மெட்ரிக் யூஸ் பண்ணி ஆப்டிமைஸ் பண்ண போகிறோம். இந்த மெட்ரிக்ஸ் அக்யூரசிக்கு தான் நம்ம ஆப்டிமைஸ் பண்ண போகிறோம் ஆக்சுவலாக சொல்லிட்டு நம்ம கம்பைல் பண்ணிடலாம். கம்பைல் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இப்போ நமக்கு வந்து இது இந்த இந்த மாடலுக்கு வந்து இன்புட் பண்ணணும். இந்த இன்புட் பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இமேஜஸ்லாம் இருக்குது. இந்த இமேஜஸ்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். இந்த இமேஜஸ்லாம் என்ன பண்ணோம், ரீஷேப் பண்ணுறோம். இந்த இமேஜஸ் வந்து ஒரு ஸ்ட்ரக்சருக்கு இந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் லூஸ் பண்ணிடுவோம். நம்ம அதை ரீஷேப் பண்ணுற மூலியமாக இது ஒரு ஸ்ட்ரைட் ஒரு அரேவாக மாற்றிக்கிறோம். இந்த ட்ரைனிங் டேட்டாவை டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி எயிட்டை வந்து ஒரு அரே மாதிரி மாற்றிக்கிறோம். அப்புறம் நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு ஃப்ளோட் இன்டிஜர் டேட்டா டைப்பாக மாற்றிக்கிறோம். ஆக்சுவலாக இது வந்து இன்டிஜர் ரெப்ரஸன்டேஷனில் இருக்குது. அதை ஃப்ளோட்டாக மாற்றி டிவைட் பை ஏன் டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி பண்ணால் இது ஒரு நார்மலைஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணும் ஆக்சுவலாக ட்ரைனிங்க்கு. ஏன்னா உங்கள் இன்புட் டேட்டா வந்து இந்த range of zero to one இருந்ததுன்னா ட்ரெயின் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி டிவைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த டேட்டாவை வந்து நம்ம ஃபீட் பண்ணோம் ஆக்சுவலாக. அதுக்கு என்ன பண்ணுறோம், மாடல் டாட் ஃபிட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணி இதை இன்னும் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் டேட்டாவை ஸ்பெண்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் அதுக்கான ஒய் அவுட்புட் லேபிள்ஸ் எத்தனை இப்பாக், ஒரு அஞ்சு இப்பாக் போட்டுக்கலாம். பேட்ச் சைஸ் வந்து ஏன்னா உங்கள் சிக்ஸ் தௌசண்ட் இமேஜஸையும் நீங்கள் ஒன்றா ஃபீட் பண்ண முடியாது. பேட்ச் சைஸ் போட்டுக்கலாம். இப்போ ரன் பண்ணோம்னா மாடல் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடுது. பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே accuracy close to ninety two percentage வந்துருச்சு ஃபஸ்ட் இப்பாக்லேயே. ஃபஸ்ட் இப்பாக்னா அந்த ஹோல் டேட்டா செட்டையும் ஃபீட் பண்ணால் ஒரு இப்பாக். ஆக்சுவலாக சிக்ஸ்டி தௌசண்ட் இமேஜஸ் வந்து one twenty eight one twenty batch சைஸில் ஃபீட் பண்ணியிருக்கேன். So four sixty nine into one twenty eight will be close to sixty thousand. ஒரு ஒரு இப்பாக்காக ட்ரெயின் பண்ணி அக்யூரசி வந்து நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்துருச்சு ஆக்சுவலாக உங்களுக்கு. இப்போ அந்த மாடல் நம்ம ட்ரெயின் பண்ணோம் இல்லையா, அந்த மாடல் எப்படி சம்மரி என்ன, இந்த மாடலில் வந்து என்ன லேயர்ஸ் இருக்குது, இதோட சைஸ் என்ன இந்த மாடலோட அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்புட் பண்ணும்போது ஒரு சீக்வன்ஷியல் மாடல், ரெண்டு டென்ஸ் லேயர் இருக்குது. ஃபஸ்ட் லேயரோட சைஸ் வந்து ஃபைவ் டுவெல், இதுக்கு வந்து forty thousand more than forty thousand parameters இருக்குது. செகண்ட் லேயர் வந்து டென் தான் இருக்குது, ten corresponding to ten numbers zero to nine. அதுக்கப்புறம் நம்ம சாஃப்ட் மேக் யூஸ் பண்ணோம். இதோட பேராமீட்டர்ஸ் ஃபைவ் தௌசண்ட். ஸோ மொத்தம் இந்த நெட்ஒர்க்கோட பேராமீட்டர்ஸ் வந்து close to one point five five M B தான். இப்போ நம்ம இந்த மாடல்லாம் லேர்ன் பண்ணிச்சு, இது உண்மையாக லேர்ன் ஆச்சா இல்லையான்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக அது லேர்ன் ஆச்சா எப்படி பண்ணால் ஒரு ஃபஸ்ட்டு டென் டிஜிட்ஸ் எடுத்துப்போம். ஆக்சுவலாக டிஜிட்ஸ் மட்டும் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட்டு டேட்டா இருக்குது, டெஸ்ட் டேட்டாவோட ஃபஸ்ட்டு டென் இமேஜஸ் எடுத்துப்போம். இமேஜஸ் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்ப்போம். Predictions is equal to model dot predict. உங்கள் அந்த அதோட ஏபிஐ வந்து கிளியரன்ஸ் ப்ரெடிக்ட் வந்து நீங்கள் இன்புட் கொடுத்தீங்கன்னா அந்த மாடலை வச்சு ப்ரெடிக்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ டென் டென் இமேஜஸ் நம்ம கொடுக்குறோம், அதை வந்து எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது பார்ப்போம். ஆக்சுவலாக ப்ரெடிக்ட் பண்ணிடுச்சு. இப்போ இது கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம். ப்ரெடிக்ஷன்ஸ் ஆஃப் ஜீரோ பார்த்தீங்கன்னா இது ஃப்ளோட் தேர்ட்டி டூ டைப். இது எல்லாத்துக்கும் ப்ராபிலிட்டி கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக e to power minus நைன்னா almost zero. எதுக்கு இதில் ப்ராபிலிட்டி அதிகமாக இருக்குன்னா பாயிண்ட் நைன் பாயிண்ட் நைன் எதுக்குன்னா zero one two three four five six seven, இது செவன்னு சொல்லுது. ஸோ இந்த டேட்டாவை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட் டேட்டாவை செவன் தானான்னு சொல்லிட்டு test images test images of zero இதை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். செவன் எஸ் செவன் மாதிரி இருக்குது. ஸோ அதோட ப்ராபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இதை நம்ம சூஸ் பண்ணிடுவோம். ஆக்சுவலி இப்போ ஒவ்வொரு டிஜிட்டாக நீங்கள் டெஸ்ட் பண்ணுறது மேலே ஃபுல் மாடலும் டெஸ்ட் டேட்டாக்கு எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அதோட மொத்த அக்யூரசி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக அது சிம்பிளி வந்து இதுக்கான நம்ம அதை வந்து மாடல் டாட் எவாலுவேட்னு சொல்லிட்டு ஒரு கோட் இருக்குது. அந்த டேட்டாவே லேபிள்ஸும் கொடுத்தோம்னா இந்த மாடல் வந்து எப்படி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு, அதோட அக்யூரசி என்ன, அதோட லாஸ் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அக்யூரசி வந்து பாயிண்ட் செவன் நைன் இருக்குது, ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. ஸோ எவ்ரி ஹண்ட்ரட் இமேஜஸ் கொடுத்தோன்னா டூ இமேஜஸ் தான் மிஸ்டேக் பண்ணும், ரெஸ்ட் நைன்டி எயிட்டுக்கு கரெக்டான கொடுக்கும். இது ஹியூமன் லெவலாக அப்படின்னா Almost most human hundred out of hundred வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி டெஸ்ட்லாம். பட் இது ஒரு சிம்பிள் டெஸ்ட் தான். இப்போ நம்ம இதில் என்ன பார்த்துருக்கோம்னா, ஃபஸ்ட்டு டேட்டாவை லோட் பண்ணோம். லோட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு மாடல் க்ரியேட் பண்ணோம். அதை கம்பைல் பண்ணி அந்த டேட்டாவை ஃபிட் பண்ணோம் ஆக்சுவலாக. அப்புறம் அதை யூஸ் பண்ணி நம்ம எவாலுவேட் பண்ணோம். ஸோ இது மாதிரி ஒரு ஃபோர் ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. இதில் பேக் ப்ரொபகேஷன்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஆக்சுவலாக பேக் ப்ரொபகேஷன்லாம் வந்து இதிலே கோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் தேவையில்ல, ஃபார்வர்ட் பாஸ் மட்டும் எழுதுனா போதும். இது மாதிரி சிம்பிள் லேயர்ஸ்லாம் ஸ்பெசிஃபை பண்ணால் அதே அவங்களே தானாக வந்து இதுக்கான பேக் ப்ரொபகேஷன், இதுக்கான ஆப்டிமைசேஷன், டிஃப்ரென்ஷியேஷன் எல்லாம் அவங்களே கோட் பண்ணி எழுதிடுவாங்க. ஸோ இது மாதிரி சிம்பிள் பண்ணாலே போதும்.